இந்திய இங்கிலாந்து அணிக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி அபாரமாக வென்று தொடரை சமன் செய்துள்ளது. இந்த போட்டி முடிந்தவுடன் இங்கிலாந்து கேப்டன் ஸ்டோக்ஸ் டிஆர்எஸ் முடிவில் இங்கிலாந்து அணிக்கு தவறான ஒரு முடிவு அறிவிக்கப்பட்டிருப்பதாக குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் இரண்டாவது இன்னிங்ஸில் ஜாக் கிராலி எல்பிடபிள்யூ ஆனதாக தவறான முறையில் டிஆர்எஸ் கிராபிக்ஸ் காட்டியதாக பென் ஸ்டோக்ஸ் சாடியுள்ளார். இதற்கு பதிலடி தந்துள்ள தினேஷ் கார்த்திக் தொழில்நுட்பத்தை சந்தேகப்பட தேவையில்லை என கூறியிருக்கிறார். இதுகுறித்து தினேஷ் கார்த்திக் அளித்துள்ள விளக்கத்தில், குல்தீப் போன்ற ஒரு வீரர் 80 கிலோமீட்டர் வேகத்தில் பந்தை வீசும்பொழுது அவருடைய பந்து எதிர்பார்த்தது போல் நன்றாக திரும்பும். ஏனென்றால் அவர் காற்றில் பந்தை மெதுவாக வீசுகிறார். ஆனால் ஜாக் கிராலிக்கு வீசிய பந்தில் அவர் 86 கிலோமீட்டர் வேகத்தில் வீசினார். இதன் மூலம் பந்து கொஞ்சம் வேகமாக காற்றில் சென்றது. இதனால் எதிர்பார்த்த அளவு பந்து திரும்பவில்லை. அதனால் தான் ஜாக் கிராலி விக்கெட்டில் மிகப்பெரிய தாக்கம் ஏற்பட்டது. அனைவரும் எதிர்பார்த்தது போல பந்து திரும்பாமல் ஸ்டெம்பை தாக்கியது. ஜாக் கிராலி விக்கெட்டுக்கு பின் இதுதான் நடந்தது. எனவே தொழில்நுட்பத்தை குறித்து யாரும் சந்தேகப்பட தேவையில்லை. மேலும் ரோஹித் சர்மாவின் ஒரு கேட்ச் ஆட்டத்தையே மாற்றியது. இதுபோன்று ஸ்ரேயஸ் ஐயர் ரன் அவுட் ஆகி பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது. பென் ஸ்டோக்ஸ் ஆட்டத்தின் முக்கியமான கட்டத்தில் மிகவும் சாதாரணமான ரன் ஓடினார். ஆனால் ஸ்ரேயாஸ் அந்த நொடியை சிறப்பாக பயன்படுத்தி விக்கெட்டை எடுத்துள்ளார். இதுபோன்ற திறமை ஒவ்வொரு வீரருக்கும் இருப்பதை பார்க்கும்போது மகிழ்ச்சியாக இருக்கிறது என்று தினேஷ் கார்த்திக் கூறியிருக்கிறார்.